மக்களே, சென்னை high court ல வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் வழக்கறிஞரோட ஒரு அந்தரங்க வீடியோ வந்து இன்டர்நெட்ல பரவுச்சு. அதை வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்னை high court டுக்கு போயிட்டு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இதை பத்தின முழு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். Welcome to the K T V, நான் உங்கள் பவானி ஸ்ரீ. ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ அவங்களும் அவங்களோட லவ்வரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட அந்தரங்க வீடியோக்களும் போட்டோஸும் வந்து இன்டர்நெட்ல இப்போ பரவி இருக்கு. அதை வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வழக்கறிஞர் வந்து சென்னை high court டுக்கு போயிட்டு வழக்கு போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது கூட ஆபரேஷன் சிந்தூர் நடந்த டைம்ல இந்தியாவுல நானூறு சட்டவிரோதமா செயல்பட்ட இணையதளங்களை வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இப்படி செயல்பட்டு இருக்கக்கூடிய இணையதளங்களையும் வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து சென்னை high court வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. அதன் பேர்ல தான் அந்த வீடியோ ரிலீஸ் ஆன எழுபத்தி எட்டு இணையதளங்கள்ல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல வந்து நிறைய வீடியோக்கள் டெலிட் ஆயிருக்கு. இருந்தும் இன்னும் ஒரு சில இணையதளங்கள்ல வீடியோக்கள் டெலிட் ஆகல அப்படின்னு பாதிக்கப்பட்ட அந்த பெண் வழக்கறிஞரோட தரப்புல வாதாடின ஒரு சீனியர் லாயர் வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே கேட்ட நீதிபதி வந்து மும்பை, டெல்லி இந்த இடத்துல எல்லாம் இந்த வீடியோவை பார்க்க முடியல, தமிழகத்துல மட்டும் எப்படி மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி வீடியோ அதிகமா பரவுது அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல வீடியோவா இருந்தா அதை ஈஸியா பிளாக் பண்ணிடுறாங்க. ஆனா இந்த மாதிரி வீடியோக்கள் மட்டும் இப்படி வேகமா பரவுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னும் இதற்கான விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு அரசு தரப்புல இருந்து நாங்க ஒருத்தரை கைது பண்ணோம். அவர்கிட்ட கேட்ட விஷயத்துல அவர் கொடுத்த வாக்குமூலத்துல ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுது, அந்த நபர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்களால அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. நாங்க வந்து புலன் விசாரணை முடிஞ்சு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசோட சைட்ல இருந்து நாங்க வந்து நீங்க உத்தரவிட்ட உடனே எல்லா வீடியோஸுமே வந்து இன்டர்நெட்ல இருந்து டெலிட் பண்ணிட்டோம். வரக்கூடிய செப்டம்பர் ரெண்டாம் தேதி மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அமைத்த குழு கூட்டம் நடக்க இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்க ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விஷயத்துல தமிழக அரசும் மத்திய அரசும் ஒண்ணு சேர்ந்து செயல்படணும் அப்படின்னும், ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு பெண் வழக்கறிஞரோட கண்ணியம் பத்தின விஷயம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல வந்து நாலு இணையதளங்கள்ல இந்த வீடியோ வந்து இன்னும் பரவிட்டு இருக்கு, அதை உடனே வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிட்டிருக்காரு. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, நம்ம இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த பெண் வழக்கறிஞர் போயிட்டு யாரு வந்து இதை பண்ணிருக்காங்களோ அவங்க தண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கேஸ் கொடுக்கல. இந்த எல்லா வீடியோக்களுமே வந்து உடனே பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேஸ் கொடுத்திருக்காங்க.
ஒரு தரப்பு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் வழக்கறிஞரும் அந்த பையனும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ ஒன்னாதான் இருந்திருக்காங்க. அந்த பையன் வந்து இந்த பொண்ணு பேச மாட்றா அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த பையன் தான் இந்த வீடியோக்கெல்லாம் லீக் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒரு தரப்புல வந்து சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில இடங்கள்ல நம்ம கவனமா இருக்க வேண்டிய சூழலும் ஏற்படுது. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து போன் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையில கொண்டு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம போன்ல ஒரு சில போட்டோஸ் எடுத்திருப்போம், அதெல்லாமே நம்ம டெலிட் பண்ணிடுவோம், அது பெர்மனன்ட் டெலிட்டும் கொடுத்துருவோம். இருந்தாலும் போன் கடைகள்ல கொடுக்குறப்போ அவங்க நினைச்சாங்க அப்படின்னா ரெக்கவரி பண்ணி அதை எடுக்க முடியும். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறதுக்கான அவசியம் ரொம்ப அதிகமாவே இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம வந்து இப்போ போன் ரிப்பேர் ஆயிடுச்சு, லேப்டாப் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி கடையில கொடுக்க போறோம். நம்ம போட்டோஸ் வந்து எல்லாமே டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு அவங்க கிட்ட கொடுத்துடுறோம். ஆனா ஒரு சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம போட்டோஸை நமக்கே தெரியாம டெலிட் பண்ணதை ரெக்கவரி பண்ணி அவங்க வந்து ஒரு சில இடங்களுக்கு ப்ராஃபிட்காக வித்துடுறாங்க போட்டோஸை மார்பிங் பண்ணி. அதனால மக்களே, நீங்க வந்து கவனமா இருக்கணும். உங்களோட செல்போனை, உங்க செல்போனா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், நீங்க கடையில கடையில கொடுக்குறப்போ பக்கத்துல நின்னே நீங்க வந்து வாங்கிட்டு போகணும். அதுதான் வந்து சேஃபா இருக்கும். அந்த பெண் வழக்கறிஞரோட அந்தரங்க வீடியோக்களெல்லாம் ஒருவேளை அவனோட காதலன் தான் வந்து வெளியிட்டு இருக்காரா, இல்லாட்டி வேற யாராச்சும் வெளியிட்டு இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறதுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா அப்பதான் திருப்பி வந்து இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. அப்பதான் இந்த குற்றத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும். இது போன்ற மேலும் ஒரு தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி.